Welcome to H N K Law Info. இன்னைக்கு நம்ம வீடியோல Order thirty seven of C P C summary suits, சுருக்க வழக்குகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சம்மரி சூட் ப்ரொசீடிங்ஸ் பத்தி தான் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போறோம். நம்ம எந்த மாதிரியான சிவில் வழக்குகள்ல இந்த சம்மரி சூட் ப்ரொசீடிங்ஸ் ஃபாலோ பண்றோம், நார்மலான சிவில் சூட்டுக்கும் இந்த சம்மரி சூட் ப்ரொசீடிங்ஸுக்கும் என்ன மேஜரான டிஃபரன்ஸ் இருக்கு, எதனால இந்த சம்மரி சூட்டு வந்துட்டு நம்ம ஸ்பீடி ரெக்கவரி கிடைக்கும், சீக்கிரமா வழக்குகள் முடிக்கும் அப்படின்னு முடியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், எதனால வந்துட்டு ஸ்பீடி ரெக்கவரி கிடைக்குது அப்படின்ற விரிவான விளக்குகளை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப இந்த வீடியோல வந்துட்டு இப்போ இந்த சம்மரி சூட்டை என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்ம வழக்கு தாக்கல் செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, பணம் சார்ந்த பிரச்சனைகள். இந்த பணம் பரிவர்த்தனைகள்ல இருக்கிற இப்போ ஒரு கடன் கொடுத்து திருப்பி வாங்கல, arrears of payment of rent, இப்போ வந்துட்டு வாடகை குடியிருக்கிறவங்க வந்துட்டு வாடகை கொடுக்கல, குத்தகைதாரருக்கு ரிலேட்டடான பண பிரச்சனை இருக்கு, ரெண்டல் அக்ரிமெண்ட் பேஸ் பண்ணியிருப்போம். இப்போ இந்த மாதிரி பணம் recovery of suit for recovery of money, money claim, பணத்தை மீட்டு எடுக்கிறதுக்கான பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த சம்மரி சூட்டை நம்ம ஃபைல் பண்றோம். சோ இப்போ இந்த சம்மரி சூட் ரிலேட்டடா என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் பேஸ் பண்ணி, இப்போ ஒரு ஆதாரம் வேணும்ல, பணம் இவங்களுக்குள்ள இந்த பணம் குடுத்தல் வாங்கல் இருக்கு அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கான ஆவணங்களா நம்ம என்னென்ன ஆஹ் இது பண்ணலாம்னா, கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி ஒரு ரெண்டு இரண்டு நபர்களுக்கு இடையே ஒரு பிசினஸ் நடந்திருக்கலாம், கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி நடந்திருக்கலாம். இல்ல கிரெடிட் பர்ச்சேஸ், கடனுக்காக பொருட்களை வாங்கி ஆஹ் வியாபாரம் செய்யறது கிரெடிட் பிசினஸ் நடந்திருக்கும். சப்ளை ஆஃப் கூட்ஸ் எல்லாம் வந்து கடனுக்கு வாங்கும்போது நம்ம பில்ஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் கீழே வரும். செக் செக் டிசானர் ஆயிடுச்சு அப்படிங்கும் பொழுது நம்ம வந்துட்டு சிவில் ரெமடிக்கு கீழே நம்ம வந்துட்டு வழக்கு தாக்கல் செய்யறோம் அப்படிங்கும் பொழுது இந்த சம்மரி சூட்டுக்கு கீழே நம்ம டிராவல் பண்ணுவோம். அதே வந்துட்டு ப்ராமிசரி நோட், கடன் உறுதி சீட்டு, நான் இன்னாருக்கு இந்த நாள்ல இவ்வளவு நாளுக்குள்ள நான் திருப்பி கொடுத்துருவேன், இவ்வளவு கடன் வாங்கியிருக்கேன், இவ்வளவு வட்டி விகிதம் கொடுக்க போறேன் அப்படின்ற சொல்லி நம்ம கையெழுத்து போட்டு கொடுக்குற இந்த கடன் உறுதி சீட்டு. இந்த மாதிரி ஆஹ் இப்போ அதான் lessor lessee, rental agreement base பண்ணி, டெனன்ட் லேண்ட்லார்டு, இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல அக்ரிமெண்ட் பேஸ் பண்ணி, கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி, நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பேஸ் பண்ணி எல்லாம் நம்ம வந்துட்டு ஒரு பணம் சார்ந்த பிரச்சனைகள் எழும்பொழுது இந்த சம்மரி சூட்ல நம்ம டிராவல் பண்ணுவோம். இந்த சம்மரி சூட்ல நம்ம வந்து ப்ரொசீடிங்ஸ்ல என்ன டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னா, இப்ப நார்மல் சிவில் சூட்ல வந்துட்டு நம்ம வழக்கு தாக்கல் செஞ்சு ஆப்போசிட் பார்ட்டி அப்பேர் ஆகி நம்ம சமன் சர்வ் பண்ணுவோம், ஆப்போசிட் பார்ட்டி வருவாங்க, அவங்க ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் ஃபைல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு வழக்கு நடக்கும் இல்லையா? இதுல என்ன டிஃபரன்ஸ் சம்மரி சூட்னா, இப்ப நான் வந்துட்டு எனக்கு பிரச்சனை, எனக்கு வந்துட்டு ஒரு நபர்கிட்ட இருந்து பத்து லட்சம் ரூபாய் வர வேண்டியது இருக்கு, நான் கடன் கொடுத்திருந்தேன், அவர் வட்டியோட சேர்த்து எனக்கு திருப்பி வர வேண்டிய அமௌண்ட் பத்து லட்சம் இருக்குன்னு வச்சுக்கலாமே. நான் வந்துட்டு அந்த நபர் மீது வழக்கு தொடுக்கிறேன். அப்ப நான் வழக்கு தொடுத்து அந்த பிளைண்ட் ஃபைல் நீதிமன்றங்கள்ல தாக்கல் செஞ்ச பத்து நாளுக்குள்ள அந்த பிரதிவாதி இருக்கார் இல்லையா, அந்த ஆப்போசிட் பார்ட்டி டிஃபெண்டன்ட் என்ன பண்ணணும்னா, மெமோ ஆஃப் அப்பேரன்ஸ் ஃபைல் பண்ணிருக்கணும். வித்தின் டென் டேஸ்க்குள்ள மெமோ ஆஃப் அப்பேரன்ஸ் ஃபைல் பண்ணிருக்கணும். அப்படி அந்த எதிர்த்தரப்பினர் வந்துட்டு அப்பேரன்ஸ் காட்ட தவறும் பட்சத்துல எனக்கு சாதகமான தீர்ப்பை நீதிமன்றங்கள் கொடுத்துரும். சோ வந்து அதாவது இதுல என்னன்னா, மற்றொரு நபர் வந்துட்டு வர மறுத்துட்டாங்க அப்படிங்கும் போது உடனே வந்துட்டு எனக்கு சாதகமான தீர்ப்பு நீதிமன்றங்கள் கொடுத்துரும் அப்படின்றதுதான் வந்துட்டு இந்த ஸ்பீடி ரெக்கவரிக்கான காரணம். இப்ப வந்துட்டு மெமோ ஆஃப் அப்பேரன்ஸ் வந்து டிஃபெண்டன்ட் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல அடுத்து அவங்களுக்கு வந்து காப்பி சர்வ் ஆகும். இப்ப நான் ப்ராமிசரி நோட் பேஸ் பண்ணி நான் வந்துட்டு கிளைம் கேட்கறேன்னு வைங்க. அப்ப என்னோட கிளைண்ட், என்னுடைய டாக்குமெண்ட்ஸ், லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் நான் லிஸ்ட் பண்ணது, ஸோ அந்த மாதிரி காப்பீஸ் வந்து டிஃபெண்டன்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு சர்வ் பண்ணி அதுல லீவ் டு டிஃபெண்ட் ஒன்று ஃபைல் பண்ணுவாங்க. இந்த லீவ் டு டிஃபெண்ட் அப்படின்றது என்னன்னா, இந்த லா சூட்ல, இந்த பர்டிகுலர் லா சூட்ல என்னுடைய தரப்பு வாதங்களை எடுத்துரைப்பதற்கு இந்த நீதிமன்றம் என்னை அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பர்மிஷன் கேட்கணும். சோ அது வந்து அந்த டிஃபென்ஸ்ல வந்துட்டு எனக்கான வேலிடான பாயிண்ட்ஸ் என்னென்ன இருக்கு, இந்த பிரச்சனைகள் சார்ந்து என்கிட்ட என்னென்ன எவிடன்ஸ் இருக்கு அப்படின்ற ப்ராப்பர் நம்ம டிஃபென்ஸ் நம்ம வந்துட்டு ஃபைல் பண்ணி அலோ பண்ண கேட்டு, இதுல முழுக்க முழுக்க நீதிமன்றத்துடைய டிஸ்கிரிஷனரி பவர் தான், நீதிமன்றத்துடைய நீதிபதியோடைய முடிவுகள் தான். லீவ் டு டிஃபெண்ட் வந்துட்டு நீதிமன்றம் அனுமதிக்கணும். இந்த டிஃபெண்டன்ட் இந்த கேஸ்ல ஆஹ் நீங்க வந்து உங்க தரப்பு வாதங்களை எடுத்துரைக்க நீதிமன்றம் அனுமதி அனுமதிக்கும் பொழுதுதான் நம்ம வந்துட்டு டிஃபெண்ட் பண்ண முடியும். அதுல கண்டிஷனல் லீவ் டு டிஃபெண்ட் ஒண்ணு இருக்கு, அன்கண்டிஷனல் லீவ் டு டிஃபெண்ட் ஒண்ணு இருக்கு. கண்டிஷனல் அப்படிங்கும் பொழுது நீதிமன்றத்துக்கு வந்துட்டு ஒரு இவங்க வந்துட்டு வேணும்னே கேஸை டிராக் பண்ணி இழுக்கிற மாதிரியான ஒரு சூழல்கள் தட்டுப்படுதுன்னு வைங்களேன். என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளவு அமௌண்ட் டிஸ்பியூட்டட் ப்ராப்ளம் எவ்வளவு இருக்கோ, இப்ப டிஃபென்ஸ் சைட்ல இருந்து அவங்க நடத்தும் பொழுது பர்டிகுலர் அமௌண்ட்டை கோர்ட்ல டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷனல் லீவ் டு டிஃபெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அன்கண்டிஷனல் லீவ் டு டிஃபெண்ட் அப்படின்னா எந்த ஒரு நிபந்தனை நிபந்தனைகளுக்கும் இல்லாம நீங்க வந்து லீவ் டு டிஃபெண்ட் நீங்க வந்து டிஃபென்ஸ் பண்ணலாம், உங்களுக்கான எதிர்த்தரப்பு வாதங்களை நீங்கள் எடுத்துரைக்கலாம், வழக்கு தொடர்ந்து நடக்கும்னு சொல்லி அலோவ் பண்ணிடுவாங்க. சோ இப்படி அலோ பண்ணதுக்கு அப்புறமா இந்த Summary suit அப்படின்றது நார்மல் சிவில் ப்ரொசீடிங்ஸ்ல வந்துட்டு நீதிமன்றங்கள்ல நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம எப்படி வந்துட்டு ஃப்ரேமிங் ஆஃப் இஷ்யூஸ், அடுத்து வந்து எவிடன்ஸ் இது பண்ணுவாங்க, கிராஸ் சீஃப் எல்லாம் நடந்து அந்த ட்ரையல் ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் நடந்து நார்மலான சிவில் சூட் மாதிரி நடக்க ஆரம்பிச்சிடும். ஆனா இந்த defend leave to defend accept பண்ணாத பட்சத்திலேயோ, இல்ல வித்தின் டென் டேஸ்க்குள்ள மெமோ ஆஃப் அப்பரன்ஸ் காட்டி டிஃபெண்டன்ஸ் அந்த வழக்குல ஆஜராக தவறும் பட்சத்திலேயோ நமக்கு சாதகமான தீர்ப்புகள் நீதிமன்றம் ட்ரையல் நடத்தாமையே கொடுத்துருவாங்க. சோ இதனாலதான் நம்ம Summary suitல இந்த பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வழக்கு தொடுக்கும் பொழுது ஸ்பீடி ரெக்கவரி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான காரணம். சோ இது சார்ந்த கேள்விகள் எதுவும் உங்களுக்கு இருக்கும் பட்சத்துல நீங்க தாராளமாக கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கலாம். Thanks for வாட்சிங்.